அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணிக்கிட்டே உங்கள்கிட்ட சில விஷயத்தை நான் பேசணும்னு நினச்சேன். அது என்ன விஷயம்னா கிரிவலம் பற்றி தான். கிரிவலம் அப்படின்னாலே நம்ம எல்லாரும் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் தான் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அது ரொம்ப பிரசித்தி பெற்றதும் கூட. அதே மாதிரி ஒரு கிரிவலம் திருச்சி மலைக்கோட்டையிலும் நடக்குது. ரொம்ப காலமாக இதுவும் நடந்துகிட்ருக்குது. அற்புதமான ஆன்மீக ரகசியங்கள் நிறைஞ்சது தான் மலைக்கோட்டை. மலைக்கோட்டையை கிரிவலம் வரும்போது சிறப்பான பலன்களை நாம் பெற முடியும். இந்த மலையில் அமர்ந்து அருள் பாலிக்கிறவர் ஸ்ரீ தாயுமான சுவாமி சுகந்த குந்தளாம்பிகை. இவங்க உச்சி மலையில் உச்சி பிள்ளையார் இருக்கார், கீழே மாணிக்க விநாயகர் இருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து நமக்கு அருளாசி வழங்கிக்கிட்டு இருக்கிற இந்த மலையை சுற்றி வருதலும் சிறப்பான கிரிவலம் ஆகும். இந்த கிரிவலத்தை நம்ம எங்கே ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தா கோயில் முகப்பில் உள்ள துவாரபாலகர்களை வணங்கி தான் ஆரம்பிக்கணும். துவாரபாலகர்களை வணங்கி அவங்களோட ஆசீர்வாதம் பெற்று உள்ளே போனாதான் கோயில் தரிசனமும் கிரிவலமும் முழுமையடையும். இப்போ இந்த துவாரபாலக மூர்த்திகளை தரிசனம் செஞ்சுட்டு ஸ்ரீ மாணிக்க விநாயகரை தரிசனம் செய்யலாம். அதுக்கப்புறம் வெளியில் கோயில் வலதுபுறம் நம்ம கிரிவலத்தை நம்ம தொடங்கணும். மாணிக்க விநாயகர் சந்நிதியிலேயே ஊதுபத்தி ஏற்றி அதை கையில் வச்சுக்கலாம். ஏன் ஊதுபத்தி நம்ம கையில் வச்சுக்கணும் அப்படின்னா, சாஸ்திரோதமாக தயாரிக்கப்படுகிற இந்த ஊதுபத்தியில் நிறைய பொருட்கள் சேர்க்கப்பட்டிருக்கும். என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, மூலிகைகள், பூவிதழ்கள், ஜவ்வாது, கற்பூரம், அரக்கு, மெழுகு, பசுஞ்சாணம், இது ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு விசேஷமான ஆன்மீக குணங்கள் இருக்குது. இந்த குணங்கள் நம்ம சுற்றியுள்ள வான்வெளியையும் நம்மையும் தூய்மைப்படுத்தும். இந்த மாதிரி நம்ம கிரிவலம் வரும்போது வேறு ஏதாவது தேவையற்ற பேச்சுக்களெல்லாம் பேசாமல், நாம் தனியாகவும் வராமல் குடும்பத்தோடையோ இல்லை ஒரு சத்சங்கத்தோடையோ நம்ம இந்த கிரிவலத்தை செய்கிறது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். விநாயகரோட நாமம், நமக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு விநாயகரோட நாமம், ஓம் கம் கணபதியே நமக, இல்லை ஸ்ரீ விநாயகா போற்றி, அப்படி ஏதாவது சொல்லிக்கிட்டே வலம் வரலாம். இன்னொன்றும் செய்யலாம். நம்ம வீட்டிலையே நமக்கு முடிந்த பிரசாதங்களை தயார் பண்ணிட்டு வந்து மாணிக்க விநாயகர் சந்நிதியில் வச்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிரிவல பாதையில் நம்ம அதை தானமாக கொடுக்கலாம். உணவுப் பொருட்கள் மட்டும் இல்லை, நீர், மோர், பானகம், இல்லைன்னா பாய், விசிறி, குடை இப்படி பலவிதமான தானங்களை அங்கே செய்கிறாங்க. அது செய்யும்போதும் பன்மடங்கு பலன்கள் நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கிரிவலத்தோட முடிவில் இந்த 4 வீதியையும் சுற்றி இந்த தெப்பக்குளத்தையும் சேர்த்து தான் சுற்றணும். கிரிவலம் முடிஞ்சு மீண்டும் வந்து நம்ம வரும்போது மாணிக்க விநாயகரை தரிசனம் பண்ணி இந்த கிரிவலத்தை நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம். இன்னொரு முறையிலையும் இந்த கிரிவலம் செய்யலாம். எப்படின்னு சொன்னால், கிரிவல பாதை மட்டும் இல்லாமல் கிரிவல பாதையில் உள்ள எல்லா கோயில்களுக்கும் உள்ளே சென்று அங்கு உறைகின்ற தெய்வமூர்த்திகளையும் நம்ம வணங்கி அவர்களோட அருளையும் பெற்று வரும்போது இந்த கிரிவலம் இரட்டிப்பு சிறப்புடையதாக ஆகுது. இந்த கிரிவலம் எப்பப்பெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, பஞ்சமி திதியில் இந்த கிரிவலம் செய்கிறது மழலை பாக்கியத்தை எதிர்நோக்கி இருக்கிறவங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக கருதப்படுது. பஞ்சமி திதியில் நாகநாத சுவாமியை நம்ம
வணங்கி கிரிவலம் வரும்போது அப்போது நாகநாத சுவாமி ஆலயத்தில் உள்ள நாக தேவதைகளும் நாக ரூபத்தில் கிரிவலம் வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து நாமளும் அந்த கிரிவலத்தில் கலந்து கொள்ளும்போது நாக தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகி புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரிவலம் எப்போல்லாம் வரலாம் அப்படின்னா நாள்தோறும் வரலாம். ஆனால் இப்போ உள்ள கால சூழ்நிலையில் தினந்தோறும் கிரிவலம் வருவது அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியமானதே கிடையாது. அடுத்து எப்போ போகலாம் அப்படின்னா ஸ்ரீ விநாயகருக்கே உரித்தான சதுர்த்தி, சதுர்த்தசி, சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி, பிரதமை திதி, மூல நட்சத்திரம் இதிலெல்லாம் நம்ம கிரிவலம் வரலாம். அதுலேயும் ஆவணி மூல கிரிவலம் வந்து இங்கே ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆவணி மூல நட்சத்திரத்தன்னைக்கு பல தெய்வ மூர்த்திகளும் தேவர் தேவதைகளும் நாக தேவதைகளும் கன்னிகைகளும் தாயுமான சுவாமியை கிரி பிரதட்சணமாக வந்து வணங்குறதா ஒரு ஐதீகம். அதனால் ஆவணி மூல கிரிவலம் வந்து மிக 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 சிறப்பானதாக கருதப்படுது. இந்த கிரிவலம் வரும்போது நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தா நோய்கள் நீங்குது. குறிப்பாக அடிவயிற்று கோளாறுகள், கர்ப்பப்பை கோளாறுகள், குறைப்பிரசவ கோளாறுகள்லாம் நீங்குது. தொழில் விருத்தி அடையுது. தொழில் நன்கு வளர்ச்சி பெறதுனால பணவரவு அதிகரிக்கிறது. முக்கியமாக கர்ம வினையை குறைக்குது. பெற்றோர்களை பார்க்காத பாவம், அப்புறம் உடன் பிறந்தவர்களை சொத்துக்களை வஞ்சிக்கிறது, இல்லை ஏதாவது தவறு பண்ணுறது, அதுக்கப்புறம் கணவன் மனைவி குழந்தைகள் பிரிந்து வாழ்கிறது, இந்த மாதிரியான கர்ம வினைகள் நீங்குவதற்கு உண்டான சிறப்பான நாள் இந்த ஆவணி மூலம். இந்த வருடம் ஆவணி மூலம் வந்து செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6:07க்கு தான் மூல நட்சத்திரம் ஆரம்பிக்குது. நம்ம அன்னைக்கு ஆவணி மூல கிரிவலம் சென்று அனைத்து பலன்களையும் பெறலாம். நன்றி.